தேவர சமூகமா இருக்கட்டும், தேவேந்திர சமூகமா இருக்கட்டும், இந்த இரண்டு சமூகம் மட்டும்தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லை, அதான் உண்மை. இந்த தலைவர்களை போற்றக்கூடிய இடத்துல நம்மளுக்கு பிரிவினை ஏற்படுது. இப்ப அவன் அங்க பிளெக்ஸ் அடிக்கிறான், நம்ம ஒரு போஸ்ட் அடிப்போம், இவன் குரு பூஜை கொண்டாடுறான். அப்ப அப்படியே அந்த அரசியலுக்குள்ள நம்ம போறதுன்றது அரசியல் அதிகாரத்தை தேவேந்திர குலவேளாளர் சமுதாய மக்கள் பெற வேண்டும் என்று சொன்னார்கள். மாற்று கருத்தே கிடையாது. எல்லாருமே எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், யாருமே உயர்ந்த சமூகம்லாம் நம்ம யாருமே கிடையாது. முக்குலத்தோர் சமூகத்துல பிறந்து பசும்பொன் பாண்டியன் ஒரு மகன் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன்னா, அந்த பக்குவத்தை இன்னைக்கு நீ கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா, அந்த ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கோம்னா இந்த மண்ணில் தான் முடியும். மாணவர்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. தயவு செய்து எந்த பிரிவினையும் இருக்க வேணாம். இவன் எப்படி பாட்டு போட்டான், அவன் அப்படி பாட்டு போட்டான், தயவு செய்து வேணாம். இனிமே தென் மாவட்டத்துல ஒரு உயிர் கூட இறக்கக்கூடாது. தேவர் தூரம் ஒற்றுமை இருக்கிறனால யாருமே சாதியால யாரும் சாகக்கூடாது. நம்ம அவங்களுக்கு யாரும் ஊக்குவிக்கவும் கூடாது. பேரளவுக்கு நம்ம தேவர் தேவர் ஒற்றுமை மேடையில கை கொடுத்துட்டு புகைப்படம் எடுத்துட்டு நம்ம ஒற்றுமை ஆகிட்டோம்னு பேசிட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் இங்கே பங்கேற்று சிறப்பான உரையை நிகழ்த்திய அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரி நிகழ்வுல இன்றைக்கு தான் முதல்ல கலந்துக்கிருக்கேன். நேற்று தான் தம்பி வந்து சொன்னார், இந்த மாதிரி என்ன இம்மானுவேல் சேகர் குரு பூஜை விழாக்கு நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணுண்ணே அப்படின்னு அழைப்பு கொடுத்தாரு. இது வரைக்கும் இந்த மாதிரி நிகழ்வுல கலந்ததுக்கிட்ட இல்லை. மற்ற போராட்டங்கள் அனைத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் இந்த மாதிரி நிகழ்வுல எனக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். அனைத்து தலைவர்களுமே நம்ம இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவங்க அனைத்து தலைவருமே ஒவ்வொரு காரணத்துக்காக பாடுபட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம அவங்களுக்கான மரியாதையை நம்ம அமைதியான முறையில் நம்ம செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு இம்மானுவேல் சேகருக்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய சார்பில் தமிழகம் என்று அவங்க தங்கள் அஞ்சலியை செலுத்தி கொண்டிருப்பாங்க. இன்னைக்கு அரசு சட்டக்கல்லூரி மாணவர் சார்பாக இந்த வருஷம் வருஷம் அதை நடத்துவாங்க. நாங்கள் சென்னையில் படித்தனால அதை கலந்துக்க முடியல. இந்த வருடம் இங்கே இருந்தனால நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி பேசியிருந்த எல்லா தலைவர்களுமே சொன்னாங்க, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலுக்காக இம்மானுவேல் சேகர் போராடினார், அதே போல நாமளும் இந்த மக்களுக்காக போராட வேண்டும், இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அரசியல் அதிகாரத்தை தேவேந்திர குலவேளாளர் சமுதாய மக்கள் பெற வேண்டும் என்று சொன்னார்கள். மாற்று கருத்தே கிடையாது. எல்லாருமே எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், யாருமே உயர்ந்த சமூகம்லாம் நம்ம யாருமே கிடையாது. முக்குலத்தோர் சமூகத்துல பிறந்து பசும்பொன் பாண்டியன் ஒரு மகன் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன்னா, அந்த பக்குவத்தை இன்னைக்கு நீ கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா, அந்த ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கோம்னா இந்த மண்ணில் தான் முடியும், தமிழ்நாட்டு மண்ணில் தான் முடியாது, எங்கேயுமே இது முடியாது.
நம்ம மேடைக்கு வந்து நம்ம தேவர் தேவன்ற ஒற்றுமைன்னு மேடையில பேசிட்டு போற ஆளுங்க நம்ம கிடையாது. களத்துல நின்று இன்னைக்கு தேவர் தேவன்ற ஒற்றுமையை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் மதுரை மண்ணுல. இன்னைக்கு தெப்பக்குளத்துல நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு இளைஞர்களுக்கு ஏதாவது பிரச்சனை நாங்க போய் நின்றுருக்கேன், களத்துல நின்றுருக்கேன். தப்பு செஞ்சது ஏன் சமுதாயமா இருந்தாலும் நான் இந்த மக்களுக்காண்டி நின்றுருக்கேன். தவறு யாரு செஞ்சாலும் தவறு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. இதே அந்த மக்கள் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்டிருக்கேன். பிறந்த நாள் நிகழ்வு எல்லா நிகழ்வும் அவங்க கலந்துகிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஏன் சொல்ல வரோம்னா, இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா மூலயமா நிறைய பிளவுகள்லாம் ஏற்படுது. இந்த ஒற்றுமைக்கான ஆட்கள் யாரும் அவ்வளவா இல்லை. இதை நம்ம கொண்டு வரணும். பேரளவுக்கு நம்ம தேவை தேவை ஒற்றுமை மேடையில கை கொடுத்துட்டு புகைப்படம் எடுத்துட்டு நம்ம ஒற்றுமை ஆகிட்டோம்னு பேசிட்டு போறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. களத்தில் இன்னைக்கு இந்த மக்களுக்கு ஒற்றுமையா நிக்கணும். களத்துல இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனையானே இந்த சமுதாயம்னே இந்த மாதிரி பிரச்சனை ஆகுதுன்னா முதல்ல நம்ம சொல்லி நம்ம போய் நின்று அவங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்வு பண்ணி கொடுக்கணும். அப்பதான் முழுமையான ஒரு பிரச்சனையை தீர்வாகும். ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல நம்ம இந்த தலைவர்களை போற்றக்கூடிய இடத்துல நம்மளுக்கு பிரிவினை ஏற்படுது. இப்ப அவன் அங்க பிளெக்ஸ் அடிக்கிறான், நம்ம ஒரு போஸ்ட் அடிப்போம், இவன் குரு பூஜை கொண்டாடுறான், அப்ப அப்படியே அந்த அரசியலுக்குள்ள நம்ம போறதுன்றது அது விளைவுல தான் முடியும். நம்ம எல்லா தலைவர்களையும் தான் நம்ம போற்றணும். எல்லா தலைவர்களையும் போற்றுனாதான் நமக்கு ஒரு மரியாதை வந்து சமூகத்துக்கு கிடைக்கும். இந்த சமூக தலைவர்களை நம்ம போய் 10 கார்ல போய் நின்று போராடுறதால மட்டும் அவங்களுக்கு தலைவர்களுக்கு மரியாதை கிடைச்ச போறது இல்லை. அந்த சமூக தலைவர்கள் என்ன அந்த விட்டுட்டு போனாங்க அந்த நாட்டுக்கு, எதுக்காக போராடிட்டு போனாங்க, எதுக்காக தங்க உயிரை விட்டுட்டு போனாங்க அப்படின்றத நம்ம நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
மீட்டிங்கில் இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன்.
இந்த சமூக மக்கள், இந்த தலைவர் இறந்திருக்காருன்னா எதுக்காக இறந்தாரு, அவர் இறக்கும் என்ன சொன்னாரு, எதுக்காக விட்டுட்டு போனாரு, இந்த சமுதாய ஒற்றுமைக்காக போனாரு, இந்த சமுதாயத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினார், அதற்காக வீழ்த்தப்பட்டார்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடணும்.
ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிட்றேன். ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிட்றேன்.
இன்னைக்கு நம்ம யாருக்காக போராடணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கணும். தேவேந்திர குலவேளாளர் மக்கள் அரசியல் அறிவு பூர்வமா இருக்கணும். யாருக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம்ன்றது அரசியல் அறிவு. தேவர சமூகமா இருக்கட்டும், தேவேந்திர சமூகமா இருக்கட்டும், இந்த இரண்டு சமூகம் மட்டும்தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லை, அதான் உண்மை. ரெண்டு சமூகத்தும் வந்து ரொம்ப பிற்படுத்தப்பட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு சமூகத்துக்காக குரல் கொடுக்க கூட மக்கள் மன்றங்கள் ஆள் இல்லை, அதான் பிரச்சனை. நமக்கு ரெண்டு சமுதாயமும் ஒற்றுமை சென்னா ஒற்றுமையாக இருக்கு. இந்த சமுதாய தலைவர்கள் இதை ஒரு முடிவு கொண்டு வரணும். இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் நாளைக்கு தலைவர் ஆகலாம், நாளைக்கு ஒரு உயர் அதிகாரிகள் ஆகலாம். இந்த ஒற்றுமையை நீங்களும் பேணி காக்கணும். நம்ம இந்த தலைவர்களுக்கு கொடுக்க மரியாதைன்றது அதான். இந்த சமுதாயத்தை வந்து இப்ப நான் பேச சொல்ல, என் கூட தான் தாராசிங் நண்பர் இருக்காரு. நான் அவனை என்ன சமுதாயம் எனக்கு தெரியாது, என்னை தனியா பார்க்க முடியாது, அவன் கூட தான் பார்க்க முடியும். அவன் தேவேந்திர குல சமுதாயம். எனக்கு இப்போ ரீசெண்டாக தெரியும்.
அப்படின்னா எங்களுக்கு இந்த பல இதே கிடையாது. இந்த ஜாதி வேற்றுமைன்றதே எங்களுக்கு கிடையாது. அவ என்னைய கண்டுபிடிச்சிருவாங்க, அப்பா பேர் இருக்கு அப்படின்றனால நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்மளுக்கு இப்படி ஒற்றுமை ஏன் நான் சொல்றேன்னா, நம்மளுக்கு அந்த உணர்வே இல்லை. இந்த மாதிரி ரெண்டு சமுதாயம் பிரிஞ்சிரு அதெல்லாம் இல்லவே இல்லை. ஒற்றுமையா தான் இருக்கும். இந்த புதுசா வந்து தேவையான ஒற்றுமையில யாரும் கொண்டு வரணும், ஒற்றுமையா தான் இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் கூடுதலா கொண்டு வரணுன்றதான் என்னோட கருத்து. அதே போல நம்ம வந்து வெறுமனையா பேசிட்டு போயிட்டோம், வெறுமனையா நம்ம வந்து ஒற்றுமையை சொல்லிட்டு போட்டோம்னு கூடாது. மனதளவுல எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருக்கணும். மனதளவுல எல்லாருமே ஒரு பிரச்சனையா, தேவேந்திர குல மக்களுக்கு பிரச்சனையா நான் உறுதுணையா நிற்பேன், நின்றிருக்கேன். ஏன் சொல்றேன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதே போல ஒடுக்கப்பட்ட மக்கள், யாருக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த தலைவர்லாம் இறந்திருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லனா, ஒரு பார்ப்பனரால ஒரு முக்குலத்தோர் சமூகமோ இல்ல ஏதாவது நாடார் சமூகமோ பிரச்சனைனா நான் வந்து அந்த ஓபிசி மக்களுக்காக தான் நிற்பேன். யார் அங்க ஒடுக்கப்படுறா அதை தான் பார்ப்பேன். இல்ல அந்த முக்குலத்தோர் சமூகம் அந்த நாடார் சமூகத்தால ஒரு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பாதிக்கப்படுறான்னா நான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும் தான் நிற்பேன். அதே போல அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பா ஒரு பறையர் சமூக மக்கள் பாதிக்கப்படுறானா பறையர் சமூகத்தை பக்கம் நிக்கணும். அந்த பறையரால அருந்ததியர் பாதிக்கப்படுறானா அருந்ததியர் பக்கம் நிக்கணும். இதுதான் மார்ஜினலைஸ்டு பீப்புள்ஸ் பக்கம் தான் நிக்கணும். நம்ம எப்பயுமே ஒடுக்கப்படுறவன் யாரோ அவன் பக்கம் தான் நிக்கணும். அதே அந்த அருந்ததியர் சமூகத்துல இருக்க பணக்காரன் அருந்ததியர் சமூகத்துல இருக்கிற ஏழையை ஒடுக்கப்பட்டானா அந்த ஏழை பக்கம் தான் நம்ம நிக்கணும். இதுதான் நீதி, சமூக நீதின்றது. இப்படி நின்றாலே பாதி பிரச்சனை இங்க முடிஞ்சிடும். நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்குன்றது ஒரு ரெண்டாவது விஷயம் தான். ஆனா முதல் கட்டம் யார் பாதிக்கப்படுறா, அந்த இடத்துல யார் பாதிக்கப்படுறா, வலிமை இழந்தவனுக்கு தான் நம்ம வலிமையை கொடுக்கணும். அந்த இடத்துல அவன் பாதிக்கப்பட்டிருக்கானா அவன் பக்கம் தான் நிக்கணும். நம்ம மெஜாரிட்டி சைடு என்னைக்குமே நிக்க கூடாது. நம்ம மைனாரிட்டி யாரு அவனால பாதிக்கப்பட்டிருக்கானா அவன் சைடு தான் நம்ம நிக்கணும். இதுதான் ஒரு சமூக நீதின்றது. இங்க இருந்த தலைவர்கள் எல்லாருமே ஒரு அழகான கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. வரதுக்கு முன்னாடி நம்ம அரசியல் அதிகாரத்தை பெறணும் அப்படின்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். தமிழர்கள் எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். இங்க மாணவர்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. தயவு செய்து எந்த பிரிவினையும் இருக்க வேணாம். இவன் எப்படி பாட்டு போட்டான், அவன் அப்படி பாட்டு போட்டான், தயவு செய்து வேணாம். இனிமே தென் மாவட்டத்தில் ஒரு உயிர் கூட இறக்கக்கூடாது. தேவர் தூரம் ஒற்றுமை இருக்கிறதுனால யாருமே சாதியால யாரும் சாகக்கூடாது. நம்ம அவங்களுக்கு யாரும் ஊக்குவிக்கவும் கூடாது. முதல்ல தயவு செய்து அரசியல் அதிகாரத்தை பெறணும். பாதிக்கப்படுறானா கூட உறுதியா நிற்போம். எந்த சமூகமா இருந்தாலும் அவன் பக்கம் நிற்போம். அதே போல இந்த விழாவுக்கு வரவேற்று இங்க குரல் கொடுத்த அனைத்து மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
அன்பார்ந்த என் இனமான போராளிகளே, மத்திய மாநில அரசுகள் எவ்வளவுதான் நம்மளுடன் கள்ள உறவு வைத்தாலும் நம்மளுடைய சமத்துவ போராளிகளை மறைமுகமாக அடக்கிக் கொண்டிருக்கும் தருணத்தில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் எங்களுக்கு பயிலும் போது எந்த பாதிப்பு வந்தாலும் என்னுடைய இனத்துக்காக நாங்கள் இவ்விழாவை எடுப்போம் என்று துணிச்சலோடு சட்டக்கல்லூரி முன்பாக இந்த சிங்கார மேடையை அமைத்து இந்த தேசிய தலைவனுக்கு மரியாதை செய்வதற்கு தமிழகத்தில் உள்ள அத்துணை சமுதாய தலைவர்களை அழைத்து சிறப்பு செய்து நம்முடைய வரலாற்றை பறைசாற்றிக் கொண்டு இருப்பதற்கு ஏற்பாடு செய்த மதுரை மாவட்ட சட்டக்குழு மாணவர்களுக்கு, அந்த கள போராளிகளுக்கு இந்த சமுதாயத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிறோம். நண்பர்களே, தோழர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சமுதாய தலைவர்களே, போராளிகளே, நம்மளுடைய வரலாறு, நம்மளுடைய சமூகத்திற்கு உழைத்த ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய வரலாறைத்தான் நாம் வந்து கூறிக்கொண்டே இருக்கிறோம். இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமைப்பு ஆரம்பிச்சு எத்தனை காலகட்டங்கள் ஆயிருக்கிறது. இன்னைக்கு இந்த வழக்கறிஞர் மாணவர்கள் நம்மளை கொண்டு வந்து கௌரவப்படுத்துறப்ப நம்ம அவங்கள வந்து கௌரவப்படுத்துற அளவுக்கு ஒவ்வொரு அமைப்பும் சுமார் ஒரு 10 இளைஞர்களை கூட்டிட்டு வந்திருந்தாலும் இன்னைக்கு இந்த மேடை கொள்ளாது. அந்த இளைஞர்களுக்கும் என் சமூகம் வந்து எங்களை கௌரவப்படுத்திருக்கிட்டு நம்மளை பறைசாற்றி இருக்கும். இன்னைக்கு உளவுத்துறை நம்மளை பத்தி ரிப்போர்ட் எடுத்திருக்கோம். அப்ப இதுல கலந்து கொண்டு என்னை சார்ந்து நான் சொல்றேன், இதுல கலந்து கொண்ட தேசிய திராவிட எல்லா அமைப்புகளும் சேர்ந்துமே இத்தனை பேர் தான் கூடுனாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம இதை வந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாணவர்களுக்கு ஒவ்வொரு அமைப்புல இருந்து நம்மளுக்காண்டி நம்ம சமூகத்துக்காண்டி போராடக்கூடிய இளைஞர்களை இப்ப அழகா நீங்க வந்து இந்த மேடையில சிறப்பா வரலாறு பத்தி கூறுறீங்க. வரலாறு பத்தி சொல்ல சொல்ல நமக்கு அவ்வளவு ஒரு ஆர்வமா இருக்கு. அப்ப இதே வரலாற கடைக்கோடி கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டானாக்க தப்பான வழியில போக மாட்டான். நம்ம ஒரு கௌரவமான ஒரு வாரிசினுடைய ஒரு இளைஞனா நம்ம வரணும்ன்றப்ப அவன் தப்பு செய்யறவங்க கூட தப்பு செய்ய மாட்டான். சிறப்பாக மாட்டு சமுதாயத்தை சேர்ந்த தம்பி வழக்கறிஞர் சிறப்பாக நம்மளை வந்து கௌரவப்படுத்தினாரு, பெரிய மகிழ்ச்சி. அப்ப அவரெல்லாம் பேசுறத வந்து நம்ம அமைப்பை சார்ந்த நம்ம சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களை கேட்கிறப்ப நம்மளுக்குள்ள தேவர் தேவேந்திரன் என்ற கம்பெடுத்து போறதெல்லாம் வந்து நடக்காது. அப்ப நம்ம ஒவ்வொரு அமைப்பிலையும் இனிமேல் அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில ஒவ்வொரு அமைப்பிலும் கண்டிப்பா சுமார் ஒரு 10 பேர் 20 பேர் இளைஞர்களை கூட்டிட்டு வந்து இந்த சட்டக்கல்லூரி மாணவர்களை முன்னாடி நிப்பாட்டினோம்னாக்க அவங்களும் அவங்களுடைய தாக்கத்தையும் அவங்களும் வந்து அந்த படிக்காத இளைஞர்கள் கூட என்ன நினைப்பாங்க, நம்மளுக்குன்னு படித்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் சுமார் ஒரு 50-100 பேரு இருக்காங்க நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க, அவங்க நம்பர்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கிடுவோம், நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனாக்க அந்த தம்பிகளை யூஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் நிலை வரும். அதனால என்னுடைய கோரிக்கை, அடுத்து வரக்கூடிய தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் ஐயருடைய நிகழ்வு இந்த சட்டக்கல்லூரி சிங்கார மேடையிலே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடி ஐயாவுக்கு நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று நான் சார்ந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக என்னுடைய இனத்துக்காக நாங்களும் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த தேவேந்திர குல வேளாளர் அத்துணை தலைவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் மதுரை அரசு சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.